Hello, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைங்க. இன்றைக்கி அப்போ கண்டிப்பாக துளசி மாட பூஜை இருக்குது இல்லையா? அதுக்கப்புறம் பெருமாளுக்கு பூஜை பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உருளியெல்லாம் டெக்கரேஷன் பண்ணணும். உருளிக்கெல்லாம் பொட்டு வச்சிடலாங்க. அதேமாதிரி தண்ணி மாற்றிடுங்க. அதேமாதிரி பூஜை ரூமில் இருக்கிற செப்புருளியில் இருக்கிற தீர்த்தத்தை எடுத்து நான் வீடெல்லாம் தொளிச்சு விட்டுட்டேன். தொளிச்சு விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உருளியெல்லாம் டெக்கரேட் பண்ணிடலான்னு இட்லி பூ எப்போவுமே கிடைக்கும். அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரளிப்பூ ஸ்பெஷலாக கிடச்சிது. சரி அரளிப்பூ வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அப்புறம் செப்புருளியில் இன்றைக்கி என்ன இலை கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா செண்பக பூ மரத்தோட இலை தான் கிடச்சிது. சரி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை செண்பக பூ விசேஷம் தானே. ஸோ செண்பக பூ இலையும் கொண்டு வந்து வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் துளசி, பச்சை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாமே ஆட் பண்ணி உள்ளே வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதையுமே ஆட் பண்ணி வச்சாச்சுங்க. அது ஒரு மாதிரி நறுமணமாக இருக்கும். நீங்கள் இதில் பச்சை கற்பூரம் முடிஞ்சால் நான் வந்து ஏலக்காவும் போட்டு வச்சுருவேங்க. ஏலக்காவும் உள்ளே போட்டிருக்கேன். ஸோ ஏலக்காய், இந்த பச்சை கற்பூரம், இந்த கஸ்தூரி மஞ்சள் இது எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்புறம் கூட இலையில கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து எனக்கு ஜவ்வாது வந்து பேஸ்ட்டாக தான் கிடச்சிது, பொடி கிடைக்கல. ஸோ அதனால் என்ன பண்ணேன், இலையில அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வச்சு விட்டுட்டு இருந்தேன். இதே பவுட்ராக கிடச்சா அதுக்குள்ளே தூவி விட்டுருப்பேன். இது வந்து நம்ம நெத்தியில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வரைக்கும் நம்ம நெத்தியில் அவ்வளோ மணமாக இருக்குங்க. இது வந்து என்னென்னா நமக்கு ம வீட்டு ரூம் வீட்டுக்குள்ளே வந்து வைக்கிறதுனாலையும் பூஜை ரூமில் வைக்கிறதுனால நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இதை நான் வந்து வீட்டுக்குள்ளே எல்லாம் தொளிப்பேன் தெரியுங்களா, ஒவ்வொரு வாரமும் அவ்வளோ மணமாக இருக்குங்க. அது என்னமோ சொல்லுவாங்கள்ல நறுமணம் சொல்லிட்டு, அவ்வளோ ஒரு பயபக்தியாக இருக்கும் அந்த மணம். இன்றைக்கி நெய்வேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கேசரி தான் இன்றைக்கி தான் செஞ்சுருக்கேன். கேசரி செஞ்சது தான் நெய்வேத்தியம் இன்றைக்கி சாமிக்கு. ஸோ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு நெய்வேத்தியம் செய்யலாம் என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கேங்க. ஸோ நெய்வேத்தியம் சாமிக்கு வச்சாச்சு, வெளியே தீபம் போட்டாச்சு மகாலட்சுமிக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே நிலவுக்கு லட்சுமி நரசிம்மரும் பெருமாளுக்கும் தீபம் போட்டாச்சுங்க. தீபம் போட்டுட்டு அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா தீபம் போட்டாவே. அதுக்கப்புறம் பொண்ணுங்க வந்து எல்லாம் சா கூப்பிட்டேன் சாமி கும்பிட்றக்கு. ஸோ உள்ளே தீபம் ஏற்றி கும்பிட்டுறலாம். எப்போவுமே வீட்டுக்கு வெளியே தீபம் ஏற்றிட்டு தான் வீட்டுக்குள்ளே தீபம் ஏற்றணுங்க. அப்புறம் வெளியே வீட்டுக்கு வெளியே இருக்க தீபத்தை நம்ம என்றைக்குமே அணைக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே இருக்கிற தீபத்தை மட்டும் தான் நம்ம கையால் அணைக்கணும். வெளியே இருக்கிற தீபம் எவ்வளோ நேரம் எரிஞ்சாலும் அது அதுவே தானாக அணையும் பொழுது நம்மளாம் எதுவுமே அணைக்கக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுங்க வந்து பொண்ணு வந்து குரு பிரம்மா குரு விஷ்ணு சொல்லிட்டு இருந்தாங்க. சதாபூர்ணி அன்னபூர்ணி சங்கர பியான வல்லதே ஞான வைராகி சித்தத்தும் பிஷான் தேவி ச பார்வதி நம்ஸ்துதே சரஸ்வதி நம்ஸ்துத்தியம் நமதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்மாமி அப்படின்னு எல்லா சோஸ்திரங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம எல்லா சோஸ்திரமும் நம்மளோட பூஜை வழிபாட்டு முறைகள் எல்லாம் சின்ன வயசுலேருந்தே அவங்கள நம்ம செய்ய வச்சிடணுங்க. அப்போ தான் அவங்களுக்கு நம்மளோட பூஜை வழக்க முறையெல்லாம் தெரியும். ஸோ அதனால் நான் எப்போவுமே அவங்களுக்கு வந்து என்னோட நான் என்னெல்லாம் சொல்லி கும்பிட்றனோ அதெல்லாமே அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேங்க. ஸோ சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டோன்னே நாங்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் தின்னூரெல்லாம் வச்சு விட்டு குங்குமம்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் எப்போவுமே பார்த்திங்கன்னா வெளியெல்லாம் வந்து சாமியெல்லாம் காமிச்சாச்சு. இங்கே சு துளசி மாடத்துக்கு பூஜை பண்ணியாச்சுங்க. காற்று தெரியுதுங்களா? சூடம் கூட எப்படி கிராஸாக போகுது பாருங்கள், அந்த அளவுக்கு காற்றடிச்சுதுங்க. போன தடவை வந்து சாமி கும்பிட்டோன்னே மழை மழை வந்தது. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளி அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மழையே பெய்யலைங்க. அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, காலையிலேருந்து மழை பெய்யல. மறுபடியும் மதியம் கொஞ்சம் மழை பெஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் சுத்தமாக மழை பெய்யல. அது என்னமோ சா அம்மாள் வந்து இதுக்கு கண்டிப்பாக வந்து நிறைய விஷயத்த உணர்த்துவாள். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் துள துள துளசி மாட பூஜை பண்ணும்போதெல்லாம் ஏதோ ஒரு விஷயத்த எனக்கு உணர்த்துவாங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச சின்ன துளசியாவது வச்சு நீங்கள் எப்படியாவது வீட்டில் வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வாழ்க்கையில் நிறைய விஷயத்த வந்து துளசி மாட வழிபாடு தான் எனக்கு பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ பெருமாள் அலங்கரிச்சாச்சு. புட்டன் எவ்வளோ அழகாக இருக்கார் பார்த்தீங்களா? அவரை எப்போவுமே நான் ரசிப்பேங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் கையால் குங்குமம் வச்சு ஆசீர்வாதம் வாங்கியாச்சுங்க. எப்போவுமே ஹஸ்பண்ட் கையால் திண்ணூறு வச்சுக்கக்கூடாது, குங்குமம் தான் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கேசரி போட்டு கொடுத்து நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம். Thank you.